Hi friends and hi children, எல்லாருக்கும் இனிய மாலை வணக்கம். நம்ம இரண்டாவது முறையாக மணி ஆர்டர் வாங்கியிருக்கோம். ரொம்ப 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 ஹாப்பியாக இருக்குது இல்லையா? இந்த மணி ஆர்டர் எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓரிகாமியில் குழந்தைங்க கலர் கலராக பந்து செஞ்சாங்க. பந்து செஞ்சுட்டு பிரேக் டைமில் பாலை வச்சு ஏதோ பேசிகிட்டு இருந்தாங்க. என்ன பேசிகிட்ருக்கீங்க அப்படின்னு கூப்பிட்டு கேட்டப்போ இங்கிலீஷில் சில சென்டென்சஸ் சொன்னாங்க. ஹே, இது நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை வீடியோ பண்ணிட்டேன். பண்ணிவிட்டு ஃபேஸ்புக்கில் நான் அப்லோட் பண்ணேன். அது வந்து நம்மளுடைய திருநாவுக்கரசு PS கனிந்த இதயங்கள் ராஜா பிரதீஷ்கர் அப்படிங்கிற முகநூல் நண்பர் வந்து பார்த்துட்டு குழந்தைங்களுடைய திறமையை ஊக்குவிக்கிறதுக்காக 11 பேருக்குமே மணி ஆர்டர் அனுப்பியிருந்தாங்க. நம்ம வந்து எவ்வளோ ஸ்டார்ஸ் போடுறோம், எவ்வளோ பென்ஸ் வாங்கி கொடுக்குறோம், பென்சில் வாங்கி கொடுக்குறோம், அதெல்லாம் அவங்களுக்கு சின்ன சந்தோஷத்தை கொடுத்தாலும் எங்கேயோ முகம் தெரியாத ஒருத்தங்க வந்து குழந்தைங்களுடைய இந்த திறமையை ஊக்குவிக்கிறது அவங்களுக்கு அவ்வளோ சந்தோஷத்தை கொடுக்குது. இந்த மாதிரி குழந்தைங்கள திறமைகளை ஊக்குவிச்சு உற்சாகப்படுத்துகிற இந்த நல்ல உள்ளங்கள் என்றென்றும் நலமுடன் வாழ நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன். மணி ஆர்டரில் சைன் போடும்போது குழந்தைங்க முகத்தில் அவ்வளோ ஒரு சந்தோஷம், தாங்க முடியாத ஒரு சந்தோஷம். ஆக்சுவலாக எனக்கே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.
எல்லா செயல்களிலும் என்னையும் என்னுடைய வகுப்பு மாணவர்களையும் எப்பொழுதும் உற்சாகமும் ஊக்கமும் படுத்துகின்ற என்னுடைய சக ஆசிரியர்களுக்கும் என்னுடைய பள்ளி தலைமை ஆசிரியருக்கும் இந்நேரத்தில் நெஞ்சார்ந்த நன்றியை உரித்தாக்கிக் கொள்கிறோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்போ இரண்டாவது முறையாக மணி ஆர்டர் வாங்கியிருக்கோம். மரியாதைக்குரிய மதிப்பு மிகு திருநாவுக்கரசு PS கனிந்த இதயங்கள் ஐயா அவர்களுக்கும் மற்றும் மதிப்புமிகு ராஜா பிரதீஷ்கர் ஐயா அவர்களுக்கும் எங்கள் பள்ளி சார்பாகவும் மாணவர்கள் சார்பாகவும் பெற்றோர்கள் சார்பாகவும் ஆசிரியர்கள் தலைமையாசிரியர் சார்பாகவும் நெஞ்சார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கிறோம்.